அனைவருக்கும் வணக்கம். பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கை ரகசியம் பத்தி இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். பூரம் நட்சத்திரத்துக்கான அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். இது ஒரு பெண் நட்சத்திரமா கருதப்படுகிறது. பூர நட்சத்திரம் சிம்ம ராசிக்குரியதாகும். இது உடம்போட முதுகெலும்பு, இதயம் போன்ற பாகங்களை ஆளுமை செய்கிறதா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்கக்கூடிய பெயரோட முதல் எழுத்து மோ, டா, டி, டு, மௌ. இந்த லெட்டர்ல வரக்கூடிய பெயர் வைத்தா இவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா அமையும். பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குண அமைப்பு. இவங்களுடைய அதிபதி சுக்கிரன் என்பதால காண்பவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய கட்டழகு கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. அழகான ஆடை அணிகலன்களை அணிவதுல ரொம்பவும் ஆசைப்படுவாங்க. ரொம்பவும் மிடுக்கா நடக்கவும் செய்வாங்க. இவங்களுக்கு நிகரானவங்க இவங்களே தான். காம உணர்வு இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இதனால மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இவங்களுக்கு இருக்கும். ஒரு பகட்டான வாழ்க்கையை வாழ விரும்புவாங்க. நல்ல அறிவும் அறிவு கூர்மையும் இவங்களுக்கு இருக்கும். இதனால இவங்க இவங்களுடைய பகைவர்களை ரொம்ப சுலபமா வெல்லவும் ஆரம்பிப்பாங்க. மற்றவர்களை அவங்களுக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சுட்டு போகவும் இவங்க செய்வாங்க. அடுத்தவங்க மனசு புண்படாம நடந்துக்கணும்னு நினைச்சு அதுக்காக இவங்க செயல்படவும் ஆரம்பிப்பாங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுடைய குடும்ப அமைப்பு. காதல்ல வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் அதிகமா உள்ளவங்க இவங்க. பேச்சாற்றலால மனைவி பிள்ளைகளை மட்டும் இல்லாம உறவினர்கள் உற்றார்கள் வசப்படுத்தி வைத்து இருப்பாங்க. பிறர் நலனுக்காக எதையும் தியாகம் செய்ய இவங்க துணிவாங்க. இளம் வயதிலே நெருங்கியவங்களை இழக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். மனசுல எப்போதுமே ஒரு சின்ன சோகம் இவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். இயற்கையான உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க. பெற்ற பிள்ளைகளால நற்பலன் அடைவாங்க. அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளுவாங்க. புதிய சந்தர்ப்பங்கள் இவங்களுக்கு அடிக்கடி அமைய ஆரம்பிக்கும். 30 வயசுக்கு மேல அதிரடி மாற்றங்கள் இவங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாழ்க்கை இவங்களுக்கு இருக்கும். சுகமான வாழ்க்கைக்கு பஞ்சம் இருக்காது. ஆடம்பரமான வாழ்க்கை இவங்க அதிகமா பண்றதுனால சேமிப்புகள் இவங்களுக்கு இல்லாம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இவங்களுக்கு அதிகமா ஏற்படும். பூர நட்சத்திரக்காரங்களோட தொழில் அமைப்பு. ஓயாது உழைப்பதில் ஆர்வம் மிக்கவங்களா இருப்பாங்க. குறுக்கு வழியில பணம் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இவங்களுக்கு இருக்கும். நடிப்பு துறை அதிக ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். அரசு உத்தியோகம், சொந்த தொழிலோ எதுவா இருந்தாலும் சம்பாதிக்கிற யோகம் இவங்களுக்கு அதிகமாவே இருக்கு. சுற்றுலாத்துறை, பொதுமக்கள் தொடர்பு துறை, வர்த்தகத்துறை போன்றவற்றில பணிபுரியும் ஆற்றல் இவங்களுக்கு இருக்கு. சில பேர் புத்தக வியாபாரிகளாகவும், சிலர் பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை விற்பனை பண்றவங்களா இருப்பாங்க. வாகன திரவியங்கள் விற்பவராகவோ இருப்பாங்க. சூதாட்டத்திலும் எதிர்பாராத வகையில் பணவரவுகள் இவங்களுக்கு கிடைக்கும். இசை, கலை, அரசியல், aanmigam, ஆடல் பாடல் போன்ற துறைகளை இவங்க இருந்தாங்கன்னா அதுல இவங்க நல்லா ஜொலிக்கவும் செய்வாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் சிறு வயதிலேயே ஏற்பட்ட மன அழுத்தம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும்.
சிறு வயதில் ஏற்பட்ட நோய்களாலையும் இதுக்கான விளைவுகள் ஒரு மிடில் ஏஜில் இவங்களுக்கு காணப்பட ஆரம்பிக்கும். சிற்றின்ப பிரியர்கள் என்பதால பால்வினை நோய்கள் இவங்களை தாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சர்க்கரை வியாதியாலையும் அவதிப்படுவாங்க. மின்சாரம் தாக்கும், மனநிலை பாதிப்புகளும் உண்டாக்கும். இவங்களுக்கான மரம் பலாமரமாகும். வெள்ளிக்கிழமையும் இவங்க நட்சத்திர நாள்லையும் இவங்க பலாமரத்துல வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க ஆசைப்பட்டது இவங்களுக்கு கிடைக்கவும் ஆரம்பிக்கும். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் நவகிரக சாந்தி ஹோமம் பண்ணலாம், நோயாளிகளுக்கு உணவு கொடுக்கலாம். அதே போல நோயாளிகளை குளிக்க வைக்கிறது, சித்திரம் வரைகிறது, வழக்குகளை வாதிடுவது போன்றவற்றை இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க பண்ணலாம். இவங்களுக்கான வழிபாட்டு ஸ்தலம் கஞ்சனூர் கும்பகோணத்துல உள்ள கல்லணை சாலையில அக்னீஸ்வரர் கற்பாங்கம்பிகை கோயில் இவங்களுக்கு ரொம்ப நல்ல கோயிலாகவும் இருக்கும். இது சுக்கிரனோட பரிகார ஸ்தலமாகவும் இருக்கு. இந்த கோயில்ல இவங்களுக்கு இவங்களுடைய நட்சத்திர நாள்ல வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தால் இவங்க நினைக்கக்கூடியது வெற்றி மேல வெற்றியா கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க யாரை திருமணம் செய்யக்கூடாதுன்னா பரணி, பூசம், பூரம், அனுஷம், பூராடம், உத்திராட்டாதி போன்ற நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் செய்யக்கூடாது. மிக்க நன்றி.